ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள் ஞானறியேன், பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி, பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். அணிகெழு தாமரை அன்னகண்ணும் அங்கையும் பங்கையும் அங்கயம் அங்கையும் பங்கயம் மேன்வானித்து அணிகெழு மாமுலே மாமுகிலேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேர் அருளாளர் கொல் ஞானறிவேன், பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி, பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். அணிகெழு தாமரை அன்னகண்ணும் அங்கையும் பங்கயம் மேனி வானத்து அணிகெழு மாமுகிலே அணிகெழு மாமுலே மாமுகிலே இமுப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும், பிணியவிழ்னா இதழ்கள் விரிந்து தாமரை மொட்டை தாமரை மொட்டை விகாசி விகசிக்கப்படுத்தும். சாதாரணமாக சூரியன் சொல்லுவோம், கரெக்டாக? சூரியன் தான் தாமரை மொட்டை மலராக்கும். இவர் யாருன்னா பிணியவிழ் தாமரை. இதுக்கு தான் விசேஷமாக அர்த்தம் எழுதியிருக்கா. அதாவது மகான்கள் தங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி இருக்கிறவர்களுடைய ஹிருதய தாமரை, ஹிருதய புண்டரீகம், அந்த ஹிருதய தாமரையை மலர்விக்க வைக்கக்கூடிய பேரருளாளன். புரிஞ்சுங்களா? பக்தர்களுடைய மர மரம் என்கிற தாமரையை மலர்விக்கி மலர்விக்கின்ற பேர் அருளாளன் கொல் அப்படின்னு புரிஞ்சு சொல்லியிருக்கான் நம்மளை. புரியுறதா? பிண பிணிய விழ் தாமரை ஒட்டலர்த்தும் பேர் அருளாளர்கள் யார் அறியேன், எனக்கு தெரியல. பணியும் என் நெஞ்சம் இது என் கோல் தோழி, பண்டிவர் தம்மையும் கண்டறிவோம். பண்டை பண்டையும் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். பண்டுனா முன்பு, இவர் தம்மையும் கண்டறியோம், முன்னால் இதற்கு முன் பார்த்ததில்லை. இருந்தாலும் என்னாச்சு? என் நெஞ்சம் பணியும் இது என் கொல் தோழி. இது என்னடா அது, என்னோட நெஞ்சமானா பணியிறது, இவரை முன்னாடி பார்த்ததில்லை, இது என்ன ஆச்சரியம் தோழின்னு கேட்குறேன். பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி, பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். அணிகழு தாமரை அந்த கண்ணும், கண்ணும் அவருடைய கண்கள் எப்படி இருக்கே, அணிகழு தாமரை, அணினா அழகு, கெழுனா சேர்ந்திருக்கிற, நிரம்பி இருக்கிற, அழகு அழகு மிகுந்திருக்கிற தாமரை என்ன, அவருடைய கண்கள் தாமரை போல் இருக்கிறது. அங்கையும் அங்கையும் பங்கையும் அவருடைய அழகான கைகளும் தாமரை போல இருக்கிறது. மேனி, அவருடைய திருமேனி எப்படி இருக்குது? வானத்து அணிகழு மா முகிலேயும் அப்பர். அவருடைய திருமேனி எப்படி இருக்குன்னா வானத்தில் இருக்கிற அழகான அணிகழு, அதே தான் போட்டிருக்கார். அணிகழு மா முகிலேயும் அப்பர், அழகான பெரிய மேகம் போன்று இருக்கும், ஒரு மேகம் போன்று ஒப்பர். அவருடைய திருமேனி வானத்தில் இருக்கிற அழகிய மேகம் போன்று. அச்சோ ஒருவர் அழகியவா, இப்படியெல்லாம் ஒருவர் அழகாக இருக்க முடியுமா அப்படின்னு முடிக்கிறார். அணியெழு தாமரை அன்னகண்ணும் அங்கையும் பங்கையும் மேனி வானத்து அணிகழுமா முகிலேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. பாசுரம் படிக்கலாமா? பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேர் அருளாளர்கொல் யானறியேன் பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். அணிகழு தாமரை அன்னகண்ணும் அங்கையும் பங்கையும் மேனி வானத்து அணிகழு மாமுகிலேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய.